Hello friends, welcome. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி நம்ம ஒரு ரேஷன் பச்சரிசியில் ஒரு இடியாப்பம் பார்க்கலாம். இந்த பச்சரிசி மாவு ரேஷனில் அரிசி வாங்கி அதை வெறுமனே ஒரு 3-4 தண்ணி விட்டு கழுகி அப்படியே ஃபேனு கீழே போட்டுருங்க. நல்லா காயட்டும். ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே கழுவி காட்டன் துணியில் விரித்து காய போட்டுருங்க. ஃபேனு கீழே போட்டாலும் சரி, எதில் போட்டாலும் சரி, வெயிலில் போட்டாலும் சரி, அதை அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நான் ஒரு 1.5 கிளாஸ் மாவு எடுத்துக்கிறேன். இதில் இந்த ரேஷன் அரிசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்கி செஞ்சு பாருங்கள். 1.5 கிளாஸ் மாவு எடுத்துருக்கிறேன். 1.5 கிளாஸ் மாவுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. கூட எடுத்துடாதீங்க, குறைச்சி எடுத்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் கரெக்டாக 1.5 கிளாஸ்னால் 1.5 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. எடுத்து ஊற்றி நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இடியாப்ப மாவு எப்படி இருக்கும் தெரியும்ல, அது மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். 1.5 கிளாஸ்னால் 1.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும் இடியாப்பத்துக்கு. நல்லா சூட்டோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா வாசனை சூப்பராக இருக்கும் இடியாப்பத்துக்கு. வெறுமனையே எடுத்து அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இடியாப்ப குழல் எடுத்துகிட்டு அதில் போட்டு பிழிஞ்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். அச்சில் போட்டுக்கலாம் மாவு எடுத்து. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். இது இப்படியும் செய்யலாம், இல்லை மாவு ஊற வச்சு அரைச்சி கூட செய்யலாம் கிரைண்டரில். இப்போ தண்ணி சூடாயிட்ருக்கு. நீ துணி போட்டு செஞ்சாலும் சரி, தட்டில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டாலும் சரி. நிறைய பேர் தட்டில் எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் இட்லியெல்லாம் ஊற்றுவாங்க. எப்படி பண்ணாலும் ஓகே தான். நான் துணி போட்டு தான் நான் பண்ணுவேன் அடிக்கடி. பிழியும் போதே தெரியுது பாருங்க, நல்லா சாஃப்டாக விழும் மாவு. நல்லா பிழிஞ்சிக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் பால், குருமா எதுனாலும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே சட்னி தான் கேட்பாங்க. இடியாப்பத்துக்கு சட்னி வச்சு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
கோகோனட் சட்னி தான் அரைக்க போகிறேன். அவ்வளோதான். இது பிழிஞ்சிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே, பிழிஞ்சாச்சு. மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இடியாப்பம் ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஆஸ் யூஷுவல் தேங்காய் சட்னி தான். தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, உப்பு, புளி போட்டு அரைச்சி தாளித்து ஊற்றி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்படியே நீங்கள் தேங்காய் அப்படியே ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்சியில் ஒரு அடி அடித்து ஏலக்காய் போட்டு அடிங்க, நல்லாயிருக்கும். போட்டு தேங்காய் பாலாக கூட எடுத்து இடியாப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம சட்னி ரெடி. இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். அது வெந்துருச்சு நல்லா. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தட்டில் தட்டி எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.